ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். எம்டி சார் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடி ஆடியோ மெசேஜ் மாதிரி போட்டிருந்ததை அஹ் நானுமே கேட்டேன். அஹ் உண்மையிலேயே ஒரு ஆறுதலான வீடியோ தான். அஹ் எல்லாருக்கும் கொஞ்சம் நம்பிக்கை கூட தரக்கூடிய, கொஞ்சம் நிறையவே நம்பிக்கை தரக்கூடிய வீடியோ. என்ன, நம்ம ஜூன் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அஹ் அது போக இன்னும் நிறையா நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும்னு நினைப்போம். எம்டி சார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா,
சிறந்த முறையில் கடந்த முப்பத்தி மூணு மாசமா நம்ம செயல்பட்டு காமிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் நம்ம ரீஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நான் ஸ்டாப்பாக மிகப்பெரிய லெவலில் பிஸ்னஸை ஆண்டாண்டு காலம் நடத்த போகிறோம். அதில் எந்த குழப்பம் யாருக்கும் வேண்டியதில்லை, எந்த வதந்திகளும் யாரும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக நிறுவனம் நம்ம என்ன நினைச்சோமோ அந்த செயல் திட்டத்தை மிகச்சிறப்பாக செய்வோம், செய்து கொண்டே இருப்போம். அதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் எல்லளவும் வேண்டாங்கிறத உங்கள் ஒருவனா உங்ககிட்ட நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு ஆறுதலான வார்த்தைகள் தான் சார் சொல்லியிருக்காரு. கேட்குறப்பவும் மனசு கொஞ்சம் பயம் தெளிவான ஒரு ஒரு ஆடியோ பதிவு தான் சார் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயும் எல்லோரும் கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க, கொஞ்சம் பயப்பட நிப்பாட்டியிருப்பாங்க. என்ன ஜூன் நாலுன்னு சொல்கிறப்ப தான் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிருந்திருக்கும். அது போக மித்தபடி இந்த வார்த்தைகள் எல்லாமேவும் மேற்கொண்டு நம்ம நிறைய வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுக்காக சார் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே உண்மையிலேயும் நல்லதாக தான் இருக்குது.
கூடுதலாக என்னன்னா, இன்னைக்கு சுச்சுவேஷனில் வந்து நம்முடைய எலெக்ஷன் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. கூடவே கேஎஸ் அப்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே கேஸ் அப்டேட் பண்ணாதவங்கெல்லாம் நீங்கள் வந்து உள்ள கேஸ் அப்டேட் பண்ணுங்க. அதுக்கான வெரிஃபிகேஷனும் போயிட்டு இருக்குது. அதை செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக அப்ரூவ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் ப்ராசஸ்ங்கிறது ஜூன் நாலு வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் தெளிவாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக ரிசல்ட் வர்ற வரைக்கும் அந்த ப்ராசஸ் இருக்கும். அது வரைக்கும் தேர்தல் கட்டுப்பாடு எல்லாமே அப்படியே அமல் இருக்கும். கூடவே ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர்ஸ் அத்தனையுமே கண்காணிக்கப்படும், அது கவனிக்கப்படும். பல்க் டிரான்ஸ்ஃபர் யார் பண்ணாலும் இமீடியட்டாக தகவல் சொல்ல சொல்லி எல்லா பேங்க்குக்கும் தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த இஷ்யூஸும் வரக்கூடாது, நம்மளோட செயல் திட்டத்தில் எந்த தடையும் ஏற்படக்கூடாது. அதை ப்ராப்பராக செய்யணும்னா இந்த மாதிரி நேரங்களில் நாமளும் அந்த விதிமுறைகளை கடைபிடிச்சு தான் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குதுங்கிறனாலையும் கேஓசி ப்ராசஸ் இன்னும் முடியாமல் இருக்கிறதுனாலையும் தான் இந்த விஷயங்கள் பெண்டிங்கில் இருக்குது. நிச்சயமாக ஜூன் நாளுக்கு அப்புறம் ஆஸ் யூஸ்வலாக கம்பெனி எப்படி செயல்படுச்சோ அதை விட மிகச்சிறப்பாக செயல்படுங்கிறத தெளிவாக நம்பிக்கையோட நீங்கள் வந்து காத்திருக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார் கேஒய்சி ஃபார்ம் பற்றி பேசினார். உண்மையிலேயும் ஓகே தான். அந்த வந்து அதை அதுக்கும் ஒரு வீடியோ போட்டால் பெட்டராக இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ சார் வந்து எக்ஸ்ப்ளனேஷனோட அந்த வீடியோ நம்ம நம்ம அப்லோட் பண்ணது கரெக்டாக தப்பா என்னன்றது நம்மளுக்கே தெரியாது. வெரிஃபிகேஷன் பெண்டிங் தான் வருது. ஸோ அதை எப்படி பண்ணணும், என்ன டீட்டெயிலு, ஓகே இது எல்லோரும் மெத்தடு கரெக்டு அப்படின்ற மாதிரி இல்லை, இது ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் வரும், இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாருன்னா எல்லாருமே இந்த கேஒய்சி பற்றி கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க, பயம் இல்லாமல்.
அத்தனை அலுவலகம் திறந்திருக்குது. இன்னும் இடைப்பட்ட காலத்தில் விரைவில் வந்து மதுரையில், திருநெல்வேலியில், சேலத்தில், விழுப்புரத்தில் நாலு இடங்களில் ஹப் ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுமே வரிசையாக ஒன் பை ஒன்று நாலு ஹப் ஓப்பன் ஆக போகுது. அது எல்லாமே புது ஸ்டோருக்காக. ஏற்கனவே ஸ்டோர் நியர் அபவுட் ஆயிரம் ஸ்டோருக்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் அடுத்த பேட்ச் ஸ்டோர் எடுத்தவங்களுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து வருகின்ற இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே எஸ்ஜி ஃபோர் முடிச்சவங்களுக்கு ஒன் டே ட்ரிப்புன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த ட்ரிப்பு கூட வருகின்ற இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதியில் நம்ம அறிவிச்சாச்சு. ஏற்கனவே யாரெல்லாம் நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ, இப்போ நீங்கள் ஏற்கனவே உங்கள் லிஸ்ட் எங்கிட்ட இருக்கு, எங்கிட்டயே அந்த லிஸ்ட் இருக்கு, நீங்கள் வந்து வரலாம்னு சொல்லிடலாம். பட் சில வர முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் யார் வர்றாங்க லிஸ்ட் தெரிஞ்சால் மட்டும்தான் ஒன் பை ஒன்னாக ஃபோன் பண்ணி கேட்டு நம்ம எடுக்க முடியாதுங்கனால தான் உங்கள் ஜோனில் உங்களை அப்டேட் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ எஸ்ஜி ஃபோர் ஏற்கனவே லாஸ்ட் மார்ச் முப்பத்தொன்று மூணாம் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஜோனில் நீங்கள் அந்த நிகழ்ச்சியை கலந்துக்க தயார் என்றால் ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்துருங்க. உங்கள் யூசர் நேம், உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் பேரை மட்டும் சொல்லி அப்டேட் கொடுத்துருங்க. அந்த டேஷ்போர்டு அப்டேட் காமிச்சிருங்க உங்களுக்கு. இதை காமிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நோட் பண்ணிக்குவாங்க. இல்லை நீங்கள் ஜஸ்ட் உங்கள் யூசர் நேம் சொல்லிட்டாலே எங்கிட்டே டீட்டெயில்ஸ் இருக்கும், நாங்களே எடுத்துக்குவோம். பட் உங்கள் யூசர் நேமும் ஃபோன் நம்பர் நேம் மட்டும் உங்கள் ஜோனில் அப்டேட் கொடுத்துருங்க. எங்கிட்ட இங்கே டேட்டா இருக்குது, எஸ்டி ஃபோர் முடிச்சிருக்க எல்லா டேட்டா எங்கிட்ட இருக்கும், அதை நாங்கள் வெரிஃபை பண்ணிக்குவோம். ஸோ அதனால் குழப்ப வேண்டியதில்லை. எதுக்காக உங்கள் ஜோனில் கொடுக்க சொன்னோம்னா ஒரே ரீசன், நீங்கள் வந்து வரதா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸு, ஃபுட்டு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கான விஷயத்தை நாம கொஞ்சம் பிளான் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கிறங்கிறதான் நியர்பை ஜோனில் உங்களுடைய கன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் எஸ்டி ஃபோர் மார்ச் முப்பத்தொன்னு முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய நியர்பை ஜோனில் உங்களுடைய வருகையை பதிவு பண்ணிடுங்க. வந்து
ஸோ சிஎம்மில் முழு அமௌண்ட்டே வாங்காமல் இருக்கோம் நம்ம. ஆனால் ஒருத்தவங்க எஸ்ஜி ஃபோர் வரைக்கும் முடிச்சிருக்காங்க. பரவாயில்ல, வாழ்த்துக்கள் அவங்க எல்லாருக்குமேவும். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உண்மையிலேயே சூப்பராக பண்ணிட்டீங்க. இதே மாதிரி இன்னும் லாங் லாங்காக போச்சுன்னா கண்டிப்பாக போகும். போனால் நாங்களுமே இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அது வரைக்கும் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ முயற்சி எடுத்து வந்த சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள்.
கலந்துக்கிட்டு கம்பெனி என்ன பண்ணுது, எந்த அளவுக்கு கம்பெனி செயல் திட்டம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் பிரகாசமாக இருக்க போகுது, இது அத்தனையுமே நீங்கள் நேரில் தெரிஞ்சுக்கிட்டு ஃபுல் டே உங்கள்கிட்ட இருக்க போகிறேன். முழுக்க உங்கள் எல்லா கேள்வியும் நான் பதில் சொல்ல போகிறேன். ஸோ மொத்தத்தில் என்னென்னா, நாம் கலந்துரையாடி கம்பெனியின் அடுத்த கட்ட வளர்ச்சி சம்மந்தமாக பல விஷயங்கள் உங்களை பேச போகிறேன். ஸோ இதுக்கான விஷயங்களும் என்டர்டைன்மெண்ட்டும் எல்லாரும் மிக்ஸ் ஆக தான் இருக்கும். இதில் ஏற்கனவே எஸ்டி ஃபோர் முடித்து இந்த ட்ரிப் அட்டன் பண்ணவங்க உங்கள் ஜோனில் போய் உங்கள் பேர் கொடுக்க வேண்டாம். மார்ச் முப்பத்தொன்னுக்கு முன்னால் எஸ்டி ஃபோர் முடிச்சுட்டு இன்னும் ட்ரிப் அட்டன் பண்ணாதவங்க உங்கள் பேரை உங்கள் ஜோனில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய சூழல் இருந்தால். நிகழ்ச்சியுடைய நாள் எப்பன்னா வருகின்ற இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி காலைல பத்து மணிக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆனகட்டி பகுதியில் இருக்கிற எஸ்ஆர் ஜங்கல் ரெசார்ட் வந்துடணும். லஞ்சோட ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு ஈவினிங் டின்னர் இருக்கும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் லஞ்ச் இதெல்லாம் முடிச்சு இருபத்தி மூணாம் தேதி ஈவினிங் ப்ரோக்ராம் முடியும். சரிங்களா? ஸோ ட்ரிப்பு என்ஜாய்மெண்ட்டோட பல விஷயங்களில் கம்யூனிட்டி அப்டேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ அதனால் யாரெல்லாம் எஸ்டி ஃபோர் முடிச்சிட்டிங்களோ அவர்களுக்கு வரக்கூடிய சூழல் இருந்தால் உடனடியாக உங்கள் ஜோனில் உங்கள் பேரை வந்து பதிவு பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் அப்டேஷன். இன்னும் பல விஷயங்கள் அடுத்தது உங்களை பேச போகிறேன். நிச்சயமாக நம்ம கம்பெனி என்ன நோக்கத்துக்காக செயல்படுதோ அதை செஞ்சு முடிக்கும். ஏனென்றால் இது தனிநபருக்காக நடத்த நிறுவனம் இல்லை, மக்களுக்காக நடத்த நிறுவனம். ஸோ மக்கள் நிறுவனம். ஸோ மீண்டும் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், கம்பெனி நிச்சயமாக ஒரு தனிநபருக்கான கம்பெனி இல்லை, முழுக்க முழுக்க இது மக்களுக்கான நிறுவனம். ஸோ மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நம்ம நினச்ச விஷயம் லாங் டேர்மாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில தடைகளும் சில இடையூறுகளும் இப்போ இருக்குது. இதை ஏற்கனவே எப்படி பொறுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையோடு காத்திருந்தீங்களோ அதை போல் தொடர்ந்து நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக ஜூன் நாளுக்கு அப்புறம் எல்லாமே முறைப்படி வழக்கமாக எல்லா விஷயம் ஸ்டார்ட் ஆகி மிக சிறப்பாக நடக்கும். இந்த இடைவெளியை கூட என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம பிஸ்னஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணுறக்கும் நம்முடைய ஸ்டோர்ஸை டெவலப் பண்ணுறக்கும் மேலும் பல விஷயங்களை நம்ம வானவில் திட்டங்கள் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வேற லெவலில் கொண்டு வரதுக்கு தான் இந்த இந்த கேப் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ நிச்சயமாக இது ஒரு ஆரோக்கியமான கேப் தான். சிலருக்கு நிச்சயமாக சில அசௌகரியம் இருக்குங்கிறது என்னாலே புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் சூழலை கொஞ்சம் பொறுத்து கொண்டு ஒத்துழைப்பு கொடுங்க. மீண்டும் நம்ம வேற லெவலில் கம்பேக் கொடுப்போம். ஸோ எந்த கவலையும் இல்லாமல் நம்பிக்கையோடு காத்திருங்கள். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.